விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை தேவாங்கர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு பி ஏ ஆங்கிலம் படித்தவர்களுக்கு டிகிரி சர்டிபிகேட் வழங்காமல் ஐந்து ஆண்டுகளாக இழுத்தடிப்பதாக புகார் தெரிவித்து மாணவ மாணவிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். எழுபத்தைந்து பேருக்கு சர்டிபிகேட் வழங்கவில்லை எனவும் இதனால் ஐந்து ஆண்டுகளாக தங்கள் வாழ்க்கை வீணாகிவிட்டதாகவும் வேதனை தெரிவித்தனர்.
அங்க உடனே கொடுக்க மாட்டாங்க, அங்க ஃபார்மாலிட்டி ஜாஸ்தி.
கார்ல கார்ல
சரி தாங்கம்மா, நீங்க போன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க. கார் தான் போக போறாங்க அவங்க. சிரமம் வாங்கி கொண்டு வாங்க.
டிலே பஸ் தான் டிலே ஆனா காரை நிக்க வைக்கிறோம்.
சிரமம்.
உங்களுக்கு ஃபேவரா தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
சார், நோ, இந்த மாதிரி சொல்லாதீங்க.
எங்களோட
நான் கஷ்டம் சார். எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் திருப்பி அனுப்பிட்டாங்க சார். என் மகளுக்கு வர ஜாப் போயிடுச்சு சார்.
உண்மைதான், உண்மைதான், உண்மைதான்.
அவன் டிகிரி கேட்டாங்க வந்து கான்வெகேஷன் இல்லாம எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் பதிய மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. Provision not accepted. Okay, what can I do for you? Come on, tell me.
எழுபத்தைந்து பேரின் சர்டிபிகேட்டுகள் மட்டும் மிஸ் ஆகியுள்ளதாக தெரிவித்த கல்லூரி நிர்வாகத்தினர் தற்போது சான்றிதழ்கள் பல்கலைக்கழகத்தில் தயாராக உள்ளதாகவும் இன்று மாலை அல்லது நாளைக்குள் வழங்கப்படும் எனவும் உறுதியளித்தனர்.